மீண்டும் ஒரு தகவல், உங்களுக்கு தெரியுமா? வன்னி மாவட்டத்தில் இடம்பெற்ற ஒரு ஆய்வில் 50 வீதமானவர்களுக்கு இணையதளத்தை பாவிப்பதற்கும் இமெயிலை பாவிப்பதற்கான பாவிக்க தெரியாதவர்கள் என்று சொல்லப்பட்டிருக்குது. அதாவது 12 வயது தொடக்கம் 40 வயது வரையான மக்களிடம் இடம்பெற்ற ஒரு ஆய்வறிக்கையில், பிரித்தானியா கோர்ட் நிறுவனத்தினால் மேற்கொள்ளப்பட்ட இந்த ஆய்வறிக்கையில் 50 வீதமானவர்களுக்கு இணையம் மற்றும் இமெயிலை பயன்படுத்துவதற்கு தொடர்பான அந்த நாலேஜ் வந்து குறைவாக இருக்குது என்று சொல்லப்பட்டிருக்குது. ஆனால் vavuniya, mannar, mullaithivu ஆகிய மாவட்டங்களில் இடம்பெற்ற இந்த ஆய்வில் இடம்பெற்றிருக்கிற ஒரு 1300 குடும்பங்களிடையே இந்த ஆய்வு இடம்பெற்றிருக்குது. இதில் வந்து அனைத்து மாவட்டங்களிலும் பெரும்பாலுமாக 90% மேற்பட்டவர்களுக்கு ஒவ்வொரு வீட்டிலும் குறைந்தது ஒரு டிஜிட்டல் தொலைபேசி இருக்குது என்று சொல்லியும், எனினும் அவர்களுக்கு அதில் 50 வீதமானவர்களுக்கு வந்து இணையங்கள் மற்றும் இமெயில் மூலம் தாங்கள் வேலை தேடலாம், வேலை எடுத்துக்கொள்ளலாம், டிஜிட்டல் வசதிகள் மற்றும் சோஷியல் மீடியா மூலம் வேலை பெற்றுக்கொள்ள முடியும் என்ற தொடர்பான நாலேஜ் குறைவாக உள்ளது என்று சொல்லியும் இந்த ஆய்வறிக்கையில் வெளியிட்டிருக்கணும். புதிய விடயங்கள், புதிய தகவல்களுக்கு Sasi slvlogsஉடன் இணைந்திருங்கள். நீங்கள் யூடியூப் சேனலை subscribe செய்வதன் மூலம் புதிய தகவல்கள், புதிய கல்விசார் வழிகாட்டல்களை அறிந்து கொள்ள முடியும்.